வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, பாஜகவினர் மத்தியில் ஒரு பெரும் சலசலப்பை ஏற்படுத்திய ஒரு பதிவை பார்க்க முடிஞ்சிச்சு. ஏன்னா பேசு தமிழா பேசு அப்படிங்கிற சேனல் இருக்காங்களே, அவங்க ப்ரோ பிஜேபி சேனல், நேஷனலிசம் பேசக்கூடிய சேனல். அந்த சேனலில் திமுக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு வார்த்தையை பயன்படுத்தி news கார்டு இருந்துச்சு. மூப்பனாருடைய நினைவு தினம் நடந்துச்சுல, அந்த நினைவு தின நிகழ்வில் நிர்மலா சீதாராமன் அவர்கள் கலந்துக்கிட்டாங்க, மத்திய அமைச்சர் அண்ணாமலை அவர்கள், இபிஎஸ் எல்லாம் வந்து கலந்துக்கிட்டாங்க. அது குறித்து ஒரு news கார்டை பேசு தமிழா பேசு வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அப்படிங்கிறதுக்கு பதிலாக ஒன்றிய அமைச்சர் அப்படிங்கிற வார்த்தை வந்து பயன்படுத்தப்பட்டிருந்துச்சு. என்ன பேசு தமிழா பேசல இப்படிப்பட்ட ஒரு news கார்டா? அப்போ பேசு தமிழா பேசுவும் ப்ரோ டிஎம்கே சேனலாக மாறிட்டு வருதோ, டிஎம்கே பக்கம் தாவுறதுக்கு தயாராயிட்டாங்களோ rajavel nagarajan அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் சில பேர் ஆதங்கத்தோட கேள்வி எழுப்புனாங்க. rajavel nagarajan என்ன விளக்கம் கொடுத்திருக்காருன்னா, போஸ்டர் டிசைனர் இருக்கார்ல, அவர் ஒரு ஃப்ரீலான்சர், டீம்ல யாராச்சும் இதை கவனமா பார்த்துருக்கணும், ஆனால் மிஸ் பண்ணிட்டாங்க. சோசியல் மீடியா மூலமாக தான் இது கவனத்துக்கு வந்துச்சு, கவனத்துக்கு வந்த உடனே அந்த பதிவு நீக்கப்பட்டுருச்சு. இந்த ஒரு வார்த்தை பிழையை வைத்து தான் பேசு தமிழா பேசு வந்து நீங்கள் வந்து ஜட்ஜ் பண்ணுவீங்க அப்படின்னா அதை பண்ணிட்டு போங்க. ஆனால் எப்போதுமே தேசியத்தின் பக்கம், நேஷனலிசம் பக்கம் தொடர்ந்து பேசு தமிழா பேசு வந்து போகும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ rajavel nagarajan பதிவு போட்டிருக்காரு. அந்த போஸ்டர் டிசைனர் பண்ண தப்பு, அந்த தப்பு தெரிஞ்ச உடனேயே அதை வந்து நீக்கியாச்சு அப்படின்னு விளக்கம் கொடுத்துருக்காங்க. இது முதல் டாபிக். இந்த ஒன்றிய அரசு அப்படிங்கிற வார்த்தையே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு பிறகு கண்டுபிடிக்கப்பட்டது தான். ஒன்றிய அரசு அப்படிங்கிற இந்த வார்த்தைக்கு வயசு எவ்வளோ தெரியுமா? நாலரை வயசு. திமுக எப்போ ஆட்சிக்கு வந்துச்சோ, முதல்வராக ஸ்டாலின் அவர்கள் பதவி ஏற்றுக்கிட்டார்ல, அதன் பிறகு பிறந்த வார்த்தை தான் ஒன்றிய அரசு. அதுக்கு முன்பு வரைக்கும் மத்திய அரசு அப்படின்னா திமுக கூப்பிட்டுக்கு இருந்தாங்க. டக்குன்னு ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் சடனா ஒன்றிய அரசு அப்படின்னு கூப்பிட ஆரம்பிச்சாங்க. சரி, திமுக அரசியலுக்காக அப்படி கூப்பிடுறாங்க, ஓகே. ஆனா திமுகவை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு தமிழகத்துல பல மீடியாக்களும் இப்போ மத்திய அரசுன்னு சொல்லாம ஒன்றிய அரசு அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. பாட புத்தகத்துல எல்லாம் ஒன்றிய அரசு அப்படிங்கிற அந்த வார்த்தையை திணிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது எல்லாத்தையும் தாண்டி மாற்றம் கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வரக்கூடிய புது வரவுகள் இருக்காங்களே, விஜயெல்லாம் அப்படியே திமுகவை காப்பி அடிச்சு ஒன்றிய அரசு அப்படிங்கிற வார்த்தையை தான் பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்பாக இந்த வார்த்தை யாருக்குமே தெரியலையே, ஒருத்தர் கூட பயன்படுத்தலையே, இப்போ மட்டும் எதுக்காக அப்படின்னா அதுதான் பாலிடிக்ஸ். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, அண்ணாமலை செய்தியாளர் சந்திப்புல உதயநிதி ஸ்டாலின் அவர்களை மிக கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. செய்தியாளர் சந்திப்புல ஹிந்து முன்னணி ஏற்படுத்திய விநாயகர் ஊர்வலம் நிகழ்ச்சி இருக்குல்ல, அதுல அண்ணாமலை கலந்துக்கிட்டாரு. அப்போ டிஜிபி விவகாரம் குறித்து பேசியிருக்காரு.
பொறுப்பு டிஜிபியாக வெங்கட்ராமன் அப்படிங்கிறவர் நியமனம் செய்யப்பட்டிருக்காரு. அது குறித்து அண்ணாமலை கேள்வி எழுப்பியிருக்காரு. சுப்ரீம் கோர்ட்டுடைய கைட்லைன்ஸை ஃபாலோ பண்ணல டிஎன் கவர்மெண்ட் அப்படின்னு கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காரு. அடுத்து அரசு பள்ளி விவகாரம். ஒவ்வொரு கல்வியாண்டும் அரசு பள்ளிகளில் சேர்க்கக்கூடிய மாணவர் சேர்க்கை விகிதம் இருக்குல்ல, அது குறைந்து கொண்டே வருது. தமிழகத்தில் முப்பத்தி ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட ஸ்கூல்ஸில் ஒன்றாம் வகுப்பு சேர்ந்த ஸ்டூடெண்ட்ஸுடைய எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா வெகுவாக குறைஞ்சு ட்ராப் ஆயிருக்கு. இதுவே பன்னெண்டாயிரத்தி சொச்சம் இருக்கக்கூடிய பிரைவேட் ஸ்கூல்ஸில் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் சேர்ந்த மாணவர்களை விட இரண்டு மடங்குக்கு அதிகமாக பிரைவேட் ஸ்கூல்ஸில் சேர்ந்திருக்காங்க அப்படின்னு அண்ணாமலை இந்த டேட்டாவை வெளியிட்டார். அதையும் ரீகால் பண்ணியிருக்காரு. நான் டேட்டாவோட பேசுகிறேன், ஆதாரத்தோட நான் பேசுகிறேன். இது மாதிரி முதல்வர் ஸ்டாலினோ உதயநிதி ஸ்டாலினோ ஏன் பேச மாட்டாங்க? ஏன் அவங்க கிட்ட இந்த மாதிரியான கேள்விகளை நீங்கள் கேட்க மாட்டீங்க? கேட்டாலும் உதயநிதி என்ன சொல்லுவார்? ஹே ஹே ஹோ ஹோ he he அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போக தான் பார்ப்பாரு. அவர் எந்த ப்ரெஸ் மீட்டில் ப்ராப்பராக பதில் சொல்லியிருக்காரு? ஏதாவது சிரிச்சுக்கிட்டு அப்படியே கடந்து போயிடுவார். He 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 who who ஹே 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 அப்படின்னு சிரிச்சுட்டு கடந்து போயிடுவாரு அப்படின்னு அண்ணாமலை கலாய்ச்சிருக்காரு. இந்த வீடியோ வைரலாக ஷேர் ஆகுது. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, சுதந்திரத்திற்கு பின் மிசோரம் மாநிலத்தில் முதல் ரயில்வே ஸ்டேஷனை செப்டம்பர் பதிமூணு பிரதமர் மோடி அவர்கள் திறந்து வைக்கிறாராம். First railway station in Mizoram after independence அப்படிங்கிற ஒரு செய்தியை வந்து பார்க்க முடியுது. காங்கிரஸ் நாங்கள் அது பண்ணியிருக்கோம் இது பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்களே, ஒரு ரயில்வே ஸ்டேஷனை ஒரு ஸ்டேட்டில் வந்து திறக்கலை. இதான் நீங்கள் நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸுக்கு பண்ண லட்சணமா அப்படின்னு பாஜக சொல்கிறாங்க. மோடி பிஎம் ஆனதுக்கு அப்புறம் தான் நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸ் எல்லாம் வளர்ச்சி கண்டுள்ளது. தலைநகரோடு நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸை வந்து கனெக்ட் பண்ணியிருக்காரு. ரயில் மூலமாக சாலை மார்க்கமாக கனெக்ட் பண்ணது பிரதமர் மோடி தான் அப்படின்னு பாஜக சொல்றாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.